சிம்பிளாக ஹெல்த்தியாக ராகி தொப்பா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கால்சியம் இரும்பு சத்து மிகுந்த ஒரு ஸ்நாக்ஸ்ன்னு சொல்லலாம். குழந்தைங்க ஈவினிங் ஸ்கூல் விட்டு வரும்போது கொடுக்கலாம். எல்லா ஃபெஸ்டிவலுக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்ஸ்டண்ட்டாக நம்ம பண்ணிடலாம். இதில் வந்து நெய் வந்து நம்ம குறைவாக தான் யூஸ் பண்ணுவோம். ராகி மட்டுமே வச்சு பண்ணுறது. இதுக்கு ஒரு கப் ராகி மாவு எடுத்துக்கலாம். கிட்டத்தட்ட அஞ்சுலேருந்து எட்டு நிமிஷம் நல்லா ரோஸ்ட் பண்ணணும். அப்படி ரோஸ்ட் பண்ணால் மட்டும்தான் ராகி மாவில் இருக்கிற பச்சை வாசனை போகும். இதில் கிட்டத்தட்ட நாலு டேபிள் ஸ்பூன் நெய் போடுறோம். உங்களுக்கு எவ்வளோ நெய் தேவைப்படுதோ அவ்வளோ போட்டுக்கலாம். நெய் வந்து ரொம்ப குறைவாக யூஸ் பண்ணுறவங்க ரொம்ப ஒரு அஞ்சு டேபிள் ஸ்பூனுக்குள்ளே யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மணம் வரும் அந்த ராகி மாவுலேருந்து. இப்போது தேங்காய் ஒரு அரை கப் போட்டுக்கலாம். துருவன தேங்காயாக இருக்கணும். டெசிகேட்டட் கோகோனட் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து மேட்ச் ஆகாது. இப்போ ரோஸ்ட் பண்ணிவிட்டு இதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இதுக்கப்புறமா ரெண்டு கப் தண்ணி ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு கப் நாட்டு சர்க்கரை இல்லை வெல்லம் போட்டுட்டு ஒரு மூணு நிமிஷம் கொதிக்க விடணும். இதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா பதமெல்லாம் தேவையில்லை. அந்த நாட்டு சர்க்கரையோ வெல்லமோ கரைஞ்சா போதும். அப்படி ரெண்டுமே இல்லைன்னா கருப்பட்டி யூஸ் பண்ணலாம். நீங்கள் சுகர் கூட யூஸ் பண்ணி பண்ணலாம் பண்ணலாம். ட்ரெடிஷ்னலாக வெல்லம் தான் போட்டு பண்ணுவாங்க. இப்போது இதை வந்து நம்ம வடிகட்டிட்டு ஊற்றிடலாம். அப்போ தான் சின்ன சின்ன தூசுகள் இருந்தால் கூட நம்ம வந்து ரிமூவ் பண்ணிடலாம். இப்போது வெல்லத்தில் வந்து பார்த்திங்கன்னா இரும்பு சத்தெல்லாம் நிறையா இருக்குது. ராகியில் கால்சியம் இருக்குது, இரும்பு சத்து இருக்குது. ஸோ அதனால் ரொம்ப ரொம்ப நல்லது கூட குழந்தைகளுக்கு. அது வளரல வளர்கிற குழந்தைகளுக்கு ரொம்ப நல்லது. இப்போ வெல்லத்தை ஊற்றிட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அப்படியே சுருண்டு வந்துடும். இது வந்து கிளறதுக்கு வந்து அஞ்சு நிமிஷம்தான் ஆகும். உங்களுக்கு வந்து கன்சிஸ்டன்சி நீங்கள் பார்த்துக்கணும். ஓரளவுக்கு ஹல்வா மாதிரி வரணும் அப்படின்னா இன்னும் ஒரு அரை கப் தண்ணி கூட நீங்கள் ஊற்றலாம். அதாவது வெல்லத்தில் நாட்டு சர்க்கரை அளவுங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று is to ஒன்று தான். அதாவது ஒரு கப் ராகி மாவு எடுத்தோம் அப்படின்னா அதே அளவு தான் நம்ம நாட்டு சர்க்கரையாக இருக்கட்டும் வெல்லமாக இருக்கட்டும் யூஸ் பண்ணுவோம். ஸ்வீட் ரொம்ப பிடிக்கணும்னு நினைக்கிறவங்க பிடிக்கும்னு நினைக்கிறவங்க நீங்கள் ஒன்றரை கப் கூட போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனையே இல்லை. இது கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு நாள் வரைக்குமே கெட்டு போகாமல் இருக்கும். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே பஞ்சு போல் இருக்கும். இப்போது திரும்ப ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றுறோம். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா கூட நெய் ஊற்றிக்கலாம். இதுக்கப்புறம் நம்ம ஏலக்காய் போடுவோம், அவ்வளோதான். ஒரு டேபிள் ஸ்பூன் இல்லைனா ஒரு டீஸ்பூன் ஏலக்காய் மட்டும் போட்டுக்கலாம். ஏலக்காய் ஃப்ளேவர் நல்லா பிடிக்கும்னா நான் சொன்ன மாதிரி போட்டுக்கோங்க. ஏலக்காய் ஃப்ளேவரே வேணாம் அப்படின்னா நீங்கள் ஸ்கிப் கூட பண்ணிக்கலாம். பட் ஆனால் கொஞ்சம் ப்ளைனாக இருக்கும், அவ்வளோதான். இப்போ நல்லா உருண்டு வந்துருச்சு.
நான் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு தான் மிக்ஸ் பண்ணுறேன். ஹை ஃப்ளேமில் வைக்க வேணாம். ஹை ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா பேர்ன் ஆன மாதிரி ஆகிடும், கீழே அடி பிடிச்ச மாதிரி. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டான பதம்னு அர்த்தம். இந்த ஸ்டேஜில் இருந்தால் தான் நம்ம டூ டு த்ரீ டேஸ் வச்சுருக்கும் போது கெட்டு போகாமல் இருக்கும். ரொம்ப ரன்னியாக வந்துருச்சு அப்படின்னா கெட்டு போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. இதே மெத்தடில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ராகி மண்ணின்னு ஒன்று இருக்குது. அது வந்து முழு ராகியை வச்சு பண்ணுறது. அதுவுமே கூடிய சீக்கிரம் நான் வீடியோ போடுறேன். இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு இன்னொரு சேனல் இருக்குது. அதுலேயுமே தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் ரெசிபிஸ் இருக்குது. டுவெல் இயர்ஸுக்கு மேலே ரன் பண்ணிகிட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் south Indian foods dot in அப்படிங்கிற வெப்சைட்டை ஃபோர்டீன் இயர்ஸ்க்கு மேலே ரன் பண்ணிகிட்ருக்கோம். கிட்டத்தட்ட eight thousand recipes step by step photos plus வீடியோஸோடு இருக்கும். ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இதை நீங்கள் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் எந்த மாதிரி பண்ணியிருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.